இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு காணொளியின் வழியாக உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி. சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி அப்படி பத்தி பேசணும்னா நிறைய பேருக்கு பிடிக்காது, ரொம்ப பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சபைகள்ல ரொம்ப முடங்கி போயிருக்கிற ஒரு ஊழியம் எதுன்னு கேட்டீங்கன்னா சிறுவர் ஊழியம் தான். ஏன் கேட்டீங்கன்னா அதுலதான் நம்ம அதிகப்படியான முதலீடு போடணும். ஆனா சிறுவர் ஊழியத்தினுடைய நன்மைகள் என்ன தெரியுமா? ஒரு பத்து வயசு பையனுக்கு நீங்க இயேசுவை பத்தி சொன்னீங்கன்னா அடுத்த ஐம்பது ஆண்டுகள் அல்லது அறுபது ஆண்டுகள், அதற்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அவன் கர்த்தருக்காக சாட்சியுள்ள தேவ பிள்ளையாக வாழ்வான். அது மட்டும் இல்ல, அவன் தன்னை சார்ந்தவர்களை தேவனுக்குள்ள கொண்டு வருவான். சோ சிறுவர் ஊழியத்துல இது மிகப்பெரிய நன்மை. அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல சமுதாயத்தை நம்ம உருவாக்குறோம். ஏன்னா இன்றைய சிறுவர்கள் அல்லது இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய தலைமுறையே நம்ம இழந்துருவோம். இன்னைக்கு சபையில நமக்கு எவ்வளவு கூட்ட மக்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவுதான் நாளைக்கு சபையில இருப்பாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை தான் நம்ம சந்திக்கிறது இல்லையே. இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாம பிள்ளைகளுக்கு கராத்தே கிளாஸ், மியூசிக் கிளாஸ், இன்னும் பல வகை வகுப்புகளை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறோம். ஆனா சிறுவர் ஊழியத்துல நம்ம பிள்ளைங்களை எடுத்துட்டு போய் விடுறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ராபர்ட் ரைக்ஸ் அப்படின்றவர் தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டுகள்ல இந்த சிறுவர் ஊழியத்தை ஆரம்பிச்சாரு. அவர் ஆரம்பித்த அந்த நாள் முதற்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நாம் சிறுவர் ஊழியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னா என்னைக்கோ யாரோ போட்ட விதை தாங்க இன்னைக்கு நம்ம எல்லாம் நின்னுட்டு இருக்கோம். சோ நம்ம சமூகத்துல இருக்கிற பிள்ளைங்களை நம்ம ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. அவங்களுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட மன்றாடுறது மட்டும் இல்ல, அவங்களோட கூட இணைந்து ஊழியத்துல செயல்பட்டு அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம இணைக்கணும். ஒரு மாவு உங்க கையில கொடுத்துட்டு உங்களுக்கு பிடித்த மாதிரி இந்த மாவால ஒரு பொம்மையை உருவாக்கு அப்படின்னா நம்ம நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியை பொறுத்து அழகா கண்ணு, மூக்கு, காது எல்லாம் வச்சு ஒரு பெர்ஃபெக்டான பொம்மையை நம்ம உருவாக்குவோம். அதே ஒரு பெரிய கல்லை கொடுத்து இதை வச்சு ஒரு பொம்மை செய்யினா என்ன பண்ணுவோம்? அதை முறைச்சு முறைச்சு பார்ப்போம்ல. ஆமாங்க, சிறுவர்களை ஈஸியா கர்த்தருக்குள்ள திருப்பிடலாம். ஒரு குறிப்பிட்ட வயது முதிர்ந்தவர்களை ஆண்டவர் பக்கமா திருப்புறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். சிறுவர்கள் நம்ம எதை சொன்னாலும் நம்புவாங்க. அப்போ கிறிஸ்துவின் அன்பை பற்றி அவங்களுக்கு நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அவங்க அதை விடவே மாட்டாங்க. அதான் வேதம் சொல்லுது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே அவனை நடத்து, முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான். இயேசு சொல்றாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்திற்கு வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். ஏன்னா பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. ஒரு இடத்துல சீஷர்கள் பிள்ளைகளை பார்த்து அதட்டும் பொழுது இயேசு அந்த இடத்துல கோபப்பட்டாராங்க. அது மட்டும் இல்ல, தம்முடைய சீஷனை பார்த்து என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொன்னாரு. நம்ம என்ன வெளியே போகும்போது நமக்கு முக்கியமானவங்க கிட்ட, உறவு முறையில இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவோம், இந்த வேலையை கொஞ்சம் பெர்ஃபெக்டா முடிச்சு வச்சிரு, நான் வந்துடுறேன். அப்படிதான் இயேசுவும் தன்னுடைய சீஷன் கிட்ட அது ஒரு முக்கியமான வேலையாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். என்னங்க, சிறுவர் ஊழியத்தை செய்வதற்கு நீங்கள் தயாரா இருக்கிறீங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.